மாலை வணக்கம். இன்று மீண்டும் ஒரு உடற்பயிற்சியை பற்றி பார்க்கலாம். உடற்பயிற்சி தான் மனிதனுக்கு உற்சாகத்தை தரக்கூடியது, உடல் உறுதியை தரக்கூடியது. அந்த உடல் உறுதியோடு சேர்ந்து மன உறுதியும் கிடைக்கிறது. எனவே மனமும் உடலும் ஒன்றுக்கொன்று ஒத்துழைத்து வேலை செய்ய வேண்டும் என்றால் இந்த உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. ஒரு வாரத்தில் இரு நாள் அல்லது மூன்று நாட்களுக்கு உடற்பயிற்சி செய்யும் போது உங்களுடைய உடம்புல எந்த நோயும் வர்றதற்கு வாய்ப்பே கிடையாது. உடம்பு புத்துணர்ச்சி பெறுகிறது. மனிதனுடைய வாழ்க்கையில் இரண்டரை கலந்தது இந்த உடற்பயிற்சி தான். அதன் வகையிலே இந்த வர்ம அடிமுறை பயிற்சி கலையில் ரெண்டு மாணவர்கள் இப்பொழுது ஒரு முக்கியமான உடற்பயிற்சி செய்ய இருக்கிறார்கள். அந்த உடற்பயிற்சிக்கு பேர் அனுமார் தண்டால் என்று பெயர். ஆமாம், லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட். அவர்கள் செய்த பயிற்சியை நீங்கள் இப்போது பார்த்துருப்பீங்க. அனுமார் தண்டால் என்று பேர். இந்த உடற்பயிற்சியை செய்யும்போது உடல் முழுவதும் உங்களுக்கு இன்வால்வ் ஆகிடும். எல்லா உறுப்புகளும் இதில் வேலை செய்யும். உச்சம் தலையிலிருந்து கால் பாத வரையிலும் அனைத்து உறுப்புகளும், எலும்புகள், தசைகள், நரம்புகள், இரத்த குழாய்கள், அதுபோல உள் உறுப்புகள் எல்லாமே இதில் இன்வால்வ் ஆகிடும். ஆக இந்த பயிற்சியை நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு ஐம்பது நூறு செய்யும் போது உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். காய் கைகள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும், இடுப்பு ரொம்ப வலுவடையும். அதே மாதிரி அந்த காலில் உள்ள தசைகள் எல்லாமே, இந்த மூட்டு ஜாயின்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிடும். ஆக ஒரு வர்மக்கலை மாணவன் என்றால் கண்டிப்பாக இந்த பயிற்சியினை அனுமார் தண்டாலை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதை செய்தால்தான் அவனுடைய உடற்பயிற்சி கம்ப்ளீட் ஆகுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அது இன்கம்ப்ளீட் தான். எனவே எல்லோ எல்லா உடற்பயிற்சிகளையும் செய்துவிட்டு லாஸ்ட்டில் இந்த உடற்பயிற்சியை செய்தால் உங்களுடைய உடல் வந்து நல்ல புத்துணர்ச்சி பெறுகிறது. அதனை வைத்துக்கொண்டு உங்களுக்கு இந்த உலகத்தில் பல விஷயங்களை சாதிக்க முடியும். முக்கியமாக தற்காப்பு கலையில் ஒரு எதிரியை அடித்து வீழ்த்த வேண்டும் என்றாலோ அல்லது எதிரியை எளிமையாக வெல்ல வேண்டும் என்றாலோ உங்களுடைய உடல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த உடல் உறுதியாக இருந்தால்தான் இந்த பயிற்சியினை செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய உடல் உறுதியாகும் போது நீங்கள் தீய பழக்கங்கள் பக்கம் உங்களுடைய நாட்டம் போகவே போகாது. மது அருந்துதல், புகை பயன்படுத்துதல், அதே போல் அந்த ட்ரக்ஸ் சொல்றீங்களா, அந்த தீய பழக்கங்கள் எல்லாமே இந்த பக்கத்திலே வராது. அதை செய்வதற்கு நீங்கள் மனசு வராது. ஏன்னா நீங்கள் உடற்பயிற்சி செய்து அந்த உடம்பு ரொம்ப உறுதியாக இருக்கும்போது உங்களுடைய கவனம் ஃபுல்லாக அந்த உடலுக்கு தான் போகுமே தவிர அதில் வரவே வராது. அந்த அந்த தீய பழக்கங்கள் உடையவர்கள் இந்த பயிற்சியை செய்யவும் முடியாது. எனவே பல வகைகளில் இந்த உடற்பயிற்சிகள் ரொம்ப முக்கியமானவை. இந்த உடற்பயிற்சிகளை செய்து தற்காப்பு கலையை கற்று நாம் சமுதாயத்திற்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.